அனைவருக்கும் வணக்கம். நான் மகேஸ்வரி, குழந்தை பிறப்பு ஆலோசகர். இது இந்த ஆண்டின் முதல் முழு சந்திர கிரகணம். வரும் திங்கட்கிழமை மார்ச் இருபத்தி அஞ்சு grahanam நிகழவிருக்கு. நேரம் பார்த்தீங்கன்னா காலை பத்து இருபத்தி மூணுலேருந்து மதியம் மூணு ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் grahanam நிகழப்போகுது. grahanam எப்படி ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன், பூமி, சூரியன் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியோட நிழல் சந்திரன் மீது விழுவது தான் சந்திர கிரகணம். பொதுவாக கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும்னு சொல்வாங்க. அப்போ கர்ப்பிணி பெண்கள் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது? முதல் விஷயம், பயப்படவோ கவலைப்படவோ கூடாது. இந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, கழிவறை பயன்படுத்தக்கூடாது, வெளியே போகக்கூடாதுன்னெலாம் சொல்வாங்க. ஆனால் இவ்வளோ நேரம் சாப்பிடாமையோ தண்ணி குடிக்காமையோ இருக்கக்கூடாது. எளிதாக ஜீர்ணிக்கக்கூடிய உணவுகளை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கிறது ரொம்பவே முக்கியம். நீண்ட நேரம் கழிவறை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லதில்லை. அவசியம் ஏற்பட்டால் வெளியே போகிறதுனால எந்த பிரச்சனையும் வராது. இது ஒரு இயற்கை நிகழ்வு, இதற்காக எதுவும் பயப்பட வேண்டாம். தாய் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருந்தால் குழந்தையும் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கும் பகிருங்க. நன்றி.